வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா 55 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா காரத்தூர் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட்டோடு பேசியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. சுற்றியுமே வந்து நீட்டாக பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. 3 பக்கம் தென்னந்தோப்புக்கு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பாத் சைட்டுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 16 கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் வரணுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலியே வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. அமராவதி தண்ணி மட்டும் பாயுங்க. வருஷத்தில் வந்து 7 மாதம் தண்ணி பாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து தாராபுரம் வந்து 24 கிலோமீட்டருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா 6 மாதம் அமராவதி தண்ணி வாங்கிங்க. நம்ம கரும்பு போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு தாராளமாக பண்ணலாங்க. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க. இந்த ஏரியாவில் மண் நல்லா செம்மண்ணுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 55 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மடி விலை பேசிக்கலாங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டுற அப்படின்னு தான் வெட்டிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்து தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே ஆயிருங்க. ஒரு 40 அடி வெட்டினா போதும் கிணறுங்க. போர் ஓட்டுற அப்படின்னாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாவிலங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஏரியாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. கிழமேக்கு நீலி ஏக்கரால வந்து கோழி பண்ணை வர அப்படின்னு தாராளமாக போட்டுக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 5.55ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.